Hello friends, welcome to Jenny Cooks. Friends, இன்றைக்கி காலிஃபிளவர் வறுவல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது சாம்பாருக்கு, ரசத்துக்கு, தயிர் சாதத்துக்கெலாம் தொட்டுக்கிறதுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். வாங்க இந்த காலிஃபிளவர் வறுவல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நான் இன்றைக்கி ஒரு முழுசாக ஒரு காலிஃப்ளவர் அப்படியே இருக்கும் இது எடுத்திருக்கேன். ஒன் கேஜி இருக்கும். இதை செஞ்சோம்னா நமக்கு சுத்தமாக காலி ஆயிருங்க. நாலு அஞ்சு பேர் இருந்தாலே டக்குன்னு காலி பண்ணிடுவாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த காலிஃப்ளவர் வாங்கும்போது அந்த பூ வந்து விரியாமல் அப்படியே மொட்டாட்டம் இருக்கணும், கேப் இல்லாமல். அந்த மாதிரி எடுக்கும்போது நமக்கு பிஞ்சு காலிஃப்ளவர், அதாவது சீக்கிரமாக வெந்துடும், சாப்பிட்றதுக்கு நல்லா சாஃப்டாக இருக்கும். நான் காட்டின பாருங்கள், அந்த மாதிரி எடுத்துக்கோங்க காலிஃப்ளவரு. இப்போது இது சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு மீடியம் சைஸில் நான் காட்டுறேன் பாருங்கள். இந்த சைஸில் எடுத்திங்கன்னா போதும். இதில் நல்லா கொதிக்க வச்ச தண்ணி இதை மூழ்கிற அளவுக்கு நான் இப்போ ஊற்றிக்கிறேன். இது கூட கொஞ்சமாக கல் உப்பு சேர்த்துக்கோங்க. ஏன்னா காலிஃப்ளவரில் கண்டிப்பாக பூச்சி இருக்கும். அதனால் கொஞ்சமாக கல் உப்பு சேர்த்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் இந்த கொதிக்கிற தண்ணியிலே அப்படியே இருக்கட்டும். ஏன்னா அந்த பூச்சி எல்லாம் இது காலிஃப்ளவரும் லைட்டாக அப்படியே சாஃப்ட் ஆகும் இந்த கொதிக்கிற தண்ணியில் இருக்கிறதுனால. இப்போ அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சுங்க. நம்ம அந்த காலிஃப்ளவர் மட்டும் எடுத்துக்கலாம். நல்லா தண்ணியை சுத்தமாக ட்ரை பண்ணிவிட்டு எடுத்துக்கோங்க. ஒரு பாத்திரத்தில் இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. இதே மெத்தடில் செஞ்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். இப்போ காலிஃப்ளவர் எல்லாம் நல்லா சுத்தமாக வடிகட்டி எடுத்தாச்சுங்க. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ ஒரு பத்து பல் பூண்டு வந்து இந்த மாதிரி ரெண்டு தட்டு தட்டி அதுக்கப்புறமா கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஈஸியாக இருக்கும் கட் பண்ணுறதுக்கு. இப்போ ஒரு பெரிய வெங்காயம் நல்லா சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். செய்யறது ரொம்ப ஈஸியான மெத்தட். இப்போ ஒரு பாத்திரத்தில் தேவையான அளவு ஆயில் சேர்த்துக்கோங்க. நம்ம தட்டி வச்சிருக்கிற பத்து பல் பூண்டு இது கூட சேர்த்துக்கோங்க. பூண்டு வந்து ரொம்ப ப்ரௌனாக அப்படியே கருக விடக்கூடாது, ஏன்னா ஃப்ளேவர் மாறி போயிடும். அதனால ஓரளவுக்கு அந்த லைட்டாக கோல்டன் ப்ரௌன் லைட்டாக வரணும், அது வரைக்கும் வரை வதக்கிக்கோங்க. ஒரு ரெண்டு கொத்து கருவேப்பிலை நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கிறேன். ரெண்டு வரமிளகாயும் சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை இந்த மாதிரி பொடியாக கட் பண்ண போடும்போது தூக்கி போடாமல் அப்படியே சாப்பிட்ருவாங்க, அதனால தான் நான் அந்த மாதிரி போட்டிருக்கேன். ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. வெங்காயம் வந்து நல்லா வதங்கணும், அந்த அளவுக்கு வதக்கலாம். அவ்வளோதாங்க. இப்போ வெங்காயம் நல்லா வதக்கியாச்சு பாருங்கள். இப்போ காலிஃப்ளவர் நல்லா சுத்தமாக தண்ணியே இல்லாமல் இது கூட சேர்த்துக்கோங்க. நம்ம இந்த காலிஃப்ளவர் வறுவல் செய்யும்போது கொஞ்சம் கூட தண்ணி சேர்க்கக்கூடாது.
இப்போ நல்லா கலந்து விட்டுக்கோங்க எல்லா பக்கமும். உப்பு ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். ஏற்கனவே காலிஃப்ளவர் சுடுதண்ணியில் ஊற வைக்கும்போது கொஞ்சமாக போட்டிருந்தோம், அதனால் பார்த்து கவனமாக சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்ததுக்கப்புறமா எல்லா பக்கமும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ மசாலா பொருள் இப்போ எதுவும் சேர்க்க மாட்டோம், நம்ம கடைசியாக தான் சேர்க்க போகிறோம். இப்போ ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டு ஒரு மூடி போட்டு அப்படியே ஒரு பத்து நிமிஷம் சாரி ஒரு அஞ்சு நிமிஷம் லோ ஃப்ளேமில் வெந்துட்டு இருக்கட்டும். அப்பப்போ கிளறி விட்டுக்கோங்க. இப்போ ஒரு அரை டீஸ்பூன் சீரகம், கால் டீஸ்பூன் சோம்பு, அரை டீஸ்பூன் மிளகு, ஒரு அரை டீஸ்பூன் மிளகாத்தூள், அரை டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா பவுடர் அல்லது சிக்கன் மசாலா பவுடர் இருந்தால் கூட ரெண்டில் எது வேணாலும் எடுத்துக்கலாம். இதெல்லாம் வந்து வறுக்காமல் அப்படியே பவுடராக அரைச்சிக்கோங்க சின்ன மிக்சி ஜாரில் போட்டுட்டு. இப்போ அஞ்சு நிமிஷம் காலிஃப்ளவர் வந்து நம்ம மூடி போட்டு வேக வச்சுருந்தோம். அப்பப்போ திறந்து கிளறிக்கணும், ஏன்னா அடி பிடிக்க வாய்ப்பு இருக்குது. காய் வந்து காலிஃப்ளவர் அஞ்சு நிமிஷம் நல்லா பதமாக வெந்துருச்சுங்க. இப்போ அரைச்சி வச்ச மசாலா பவுடர் சேர்த்துட்டு கொஞ்சமாக கொத்தமல்லி இலை தூவிக்கோங்க. நம்ம அஞ்சு நிமிஷம் மூடி வச்சதுலேயே அந்த காய் நல்லா பதமாக நமக்கு நல்லா வதங்கி வந்திருக்கும். இப்போ அந்த மசாலாவை சேர்த்ததுக்கு அப்புறமா அஞ்சு நிமிஷம் நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. அந்த கொஞ்சம் நஞ்ச எண்ணெயில் இருக்கிறதுலே அந்த மசாலா நல்லா வறுபட்டு காலிஃப்ளவர் சாப்பிட்றதுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த சமயத்தில் உப்புலாம் செக் பண்ணிவிட்டு பத்தலினா போட்டுக்கோங்க. இப்போ அஞ்சு நிமிஷம் வதக்கினதுக்கு அப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். சுவையான காலிஃப்ளவர் வறுவல் ரெசிபி தயாராகிடுச்சுங்க. இன்றைக்கி நம்ம வீட்டில் பச்சை பயிறுங்க. இதுக்கு சூப்பராக இருக்கும் இந்த வறுவல். இந்த பச்சை பயிறு எப்படி கடையிறதுன்னு கேட்டால் நான் வந்து அந்த வீடியோ வந்து போடுறேன். சாம்பார் சாதம், ரசம் சாதம், தயிர் சாதம் எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். ஷேர் பண்ணுங்கள். Thank you.